Hi viewers, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2024 நடக்க போகிற State and Central Cooperative Bank ரெக்ரூட்மெண்ட்டை பற்றின கம்ப்ளீட் அனாலிசிஸ் டீட்டெயிலை பற்றி பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து 2023 டிசம்பரில் நடந்த தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமோட ரிசல்ட் வந்து எப்போ அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து 2023 டிசம்பரில் வந்து ரெண்டு மாவட்டத்தை தவிர்த்து எல்லா மாவட்டத்துலேயும் வந்து தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்து எழுதிட்டீங்க. அதோட ரிசல்ட் வந்து எப்போ வரும் அப்போ வரும்ன்ட்டு ஏகப்பட்ட பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது ரிசல்ட்டு பற்றி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இன்னும் 2 to 3 டேஸில் வந்துடும். அதாவது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த வீக்குள்ளே வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இல்லை அப்படின்னா நாளை கூட வரலாம், இல்லை 5th R 6th Jan கூட வரலாம். ஸோ அதனால் வந்து உங்களோட ரிசல்ட் வந்து 5th, 6th இல்லை 4th இதில் வந்து கட்டாயம் உங்களுக்கு இந்த ரிசல்ட் வந்து நீங்கள் எழுதின 2023 டிசம்பரில் எழுதின ரிசல்ட் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்துடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து 2024 கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது, அதாவது வந்து ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது அப்படின்றத அடுத்த கொஷின் எல்லார் மனசில் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவங்க கீழே இருக்கிற எல்லா பிரான்ச்சுக்குமே வந்து ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்கிறாங்க. எப்போ அப்படின்னா என்ன மாதிரினா, அதாவது எந்தெந்த பிரான்ச்சில் வந்து என்ன மாதிரி வேக்கன்சிஸ் இருக்குது, இன்னும் எவ்வளோ வேக்கன்சிஸ் புதுசாக ஆட் பண்ணணும், இந்த மாதிரி கம்ப்ளீட் அனாலிசிஸ் டீட்டெயில்ஸை வந்து ஜனவரி எண்டுக்குள்ளே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கேட்டிருக்கிறாங்க. அதாவது யார்கிட்ட இருந்துன்னா அவங்க கீழே இருக்கிற எல்லா பிரான்ச்சுக்கிட்ட இருந்தும் இந்த கம்ப்ளீட் டீட்டெயில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி எண்டில் வந்து இந்த கம்ப்ளீட் அனாலிசிஸ் டீட்டெயில்ஸும் வேக்கன்சி டீட்டெயில்ஸும் வந்து கவர்மெண்ட் கிட்ட போயிடும். ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்போ எதிர்பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பிகினிங்கில் நம்ம கட்டாயம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது வந்து நமக்கு நம்ம கிடைச்ச அனாலிசிஸ் படி வந்து 4 டிஜிட்டில் இருக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் வரப்போ ரொம்ப கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். பட் நம்மளுடைய அனாலிசிஸ் டீட்டெயில்ஸ் படி பார்த்திங்கன்னா ஹியூஜ் வேக்கன்சிஸ் தான் இருக்குது. அதனால் நீங்கள் யாருமே ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ 2023 டிசம்பரில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகலையோ, ஸோ நீங்கள் don't worry, நீங்கள் 2024க்கு நீங்கள் படித்த அதே டேட்டா அதே மாதிரி சிலபஸ் தான் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அப்படியே இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக கான்ஃபிடென்ஸாக நீங்கள் இன்னும் வந்து இந்த எக்ஸாமை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்குது ஜாப் கிடைக்கிறதுக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி வந்து போஸ்டிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி அடுத்த கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளார்க், அசிஸ்டன்ட் போஸ்ட்டு, அனாலிசிஸ் டீட்டெயில்ஸாக வந்து நம்ம ஜனவரிக்கு எண்டுக்கு தெரிஞ்சிடும், பிப்ரவரிக்கு நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அப்போ வந்து நம்ம ரொம்ப கம்ப்ளீட்டாகவே நமக்கு சில என்ன மாதிரி வேக்கன்சிஸ் என்ன மாதிரி போஸ்ட்லாம் இருக்குன்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஆனால் இப்போதைக்கு இந்த கிளார்க் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு இருக்குதுன்றது கன்ஃபார்ம்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்வைக்கக்கூடிய ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சிலபஸை வந்து இந்த 2024 கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமை வந்து எடுத்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 2023 நடந்த அதே சிலபஸ் தான் இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் 2023 டிசம்பரில் யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி செலக்ட் ஆகிட்டிங்களோ நோ ப்ராப்ளம். செலக்ட் ஆகாதவங்களுக்கு நீங்கள் அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. உங்களால் 100% வந்து இந்த 2024 ரெண்டு சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு உங்களால் வின் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடக்கூடிய ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. நாங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா டேட்டாவும் போடுறோம். கம்ப்யூட்ரு, எம்ஐஎஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ், ஜிகே, இந்த மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் போடுறோம். ஸோ நீங்கள் மறக்காமல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2023 டிசம்பரில் நடந்த தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஓகே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அதோட த வே, அதாவது என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டாங்க அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்துச்சு. அதாவது வந்து இன்டைரக்ட் கொஷின்ஸுன்றது எதுவும் பெருசாக இல்லை, எல்லாமே வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு கொஷின்ஸாக இருந்துச்சு. ஆனால் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2024 என்ன மாதிரி காம்ப்ளெக்சிட்டி எதிர்பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா, ஸோ நமக்கு கிடைச்ச டீட்டெயில்ஸ் படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காது, சில கொஞ்சம் டெப்த்தாக நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து நம்மளோட அனாலிசிஸை வந்து தெரிய வருது. ஸோ அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க. நீங்கள் சூப்பராக இந்த 2024 நீங்கள் ஜாப் வாங்கிடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம வந்து எல்லாத்தையும் படித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம் எழுதுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் இருக்கும். அடுத்து வந்து இன்டர்வியூ. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸாக இருக்க போகுது அட் the end. So இதுதான் வந்து டைப் ஆஃப் செலெக்ஷன். ஸோ இந்த 2024 ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமோட செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும், அடுத்து சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் இருக்கும், அடுத்து இன்டர்வியூ இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து நம்மளோட சேனலில், அதாவது நம்ம இப்போ பார்த்துட்ருக்கலாம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் ஆல்ரெடி வந்து ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு உண்டான ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்குறோம். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக 4 days 5 டேஸ்க்கு முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதில் ஏகப்பட்ட ஆன்லைன் கிளாஸஸில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயருக்கு உண்டான கொஷின்ஸ் பேப்பரை கோத்ரூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் வந்து நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஆல்ரெடி நடந்த ஏகப்பட்ட ப்ரீவியஸ் ஆன்லைன் கிளாஸஸையும் படிச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்கு ஏகப்பட்ட டேட்டா போட்டிருக்கோம், அனாலிசிஸ் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். நீங்கள் கட்டாயம் அதெல்லாம் மறக்காமல் நீங்கள் ஒருக்க பார்த்துருங்க. ப்ளஸ் வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் வீடியோ போட போட நீங்கள் மறக்காமல் அதை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு 2024 நீங்கள் டெஃபினட்டாக வந்து ஜாப் வாங்கிடலாம். நாங்கள் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டியான கண்டென்ட்டை தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து ரொம்ப சூப்பரான குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் இருக்குது. அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் கட்டிட்டு இருக்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து பிங் பண்ணுங்கள், இல்லை சாட் பண்ணுங்கள். உங்களுக்கு தரமான குவாலிட்டியான சூப்பரான ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டைப்பும் கிடைக்கும். அதாவது தமிழுக்கு, ஜிகேக்கு, கம்ப்யூட்டருக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வேணும்னு சொல்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதே சேனலில் இன்னும் ஆன்லைன் கிளாஸஸ், ஏகப்பட்ட ஆன்லைன் கிளாஸஸ் நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். 2024க்கு உங்களுக்கு உண்டான எல்லா ஜாப் நோட்டிஃபிகேஷனும் ஆனுவல் பிளானில் என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்களோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா இதே ஆன்லைன் கிளாஸஸில் நாம் வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் மூலியமாக உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஸோ நீங்கள் பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு நீங்கள் மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் ஒரு லைக் பட்டனை மட்டும் எங்களுக்கு கிளிக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. Thank you.